ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கோர்த்து விட்டாங்க. நானே அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னடா மாட்டிக்கிட்டோமேன்ட்டு.
ஒரு நிமிஷம், இதை நான் கோத்து விடல, இந்த செய்தி அனுப்புனதே இவர் தான். ஆமாவா இல்லையா சொல்லுங்க.
அது nithiyanantha அனுப்புனது நான். ஓகே, இது நல்லது நடந்தது ஓகே தான். எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு லேட்டாக வந்த எங்கள் தலைவர் ஆர் கே செல்வம் சாருக்கு நன்றி. ஏன்னா அங்கே தான் நான் உட்காந்துருந்தேன். அவர் முன்னமே இருந்தால் அங்கே பக்கத்தில் உட்காந்துருப்பேன். லேட்டாக வந்ததுனால செக்க சிவந்த சுந்தரிகள் ரெண்டு பேர், செழிப்பான சுந்தரிகள் ஒன்று, மூணு சுந்தரி நடுவில் என்னை உட்கார வச்சுட்டாங்க. தலைவர் எப்பவுமே எனக்கு என்னோடய வளர்ச்சியில் ரொம்ப அக்கறை உண்டு. அது சங்கத்துலேயும் சரி, எந்த ஃபங்க்ஷன்லையும் சரி. ஓகே, அதனால் செல்வம் சாருக்கு திரும்பவும் நன்றி. இயக்குனர் தனசேகர் அவர்களுக்கு நன்றி. சட்டசபையெல்லாம் இந்த மழைக்கால கூட்டத்தொடர்னு ஒன்று அப்பப்போ நடக்கும். இது மழைக்கால பாடல் விழா ஆகிப்போச்சு. மூணு சாங்கும் சரி சாங், மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி. செல்வம் சார் நீங்கள் பார்க்கல, திருப்பி போய் பாட்டு போங்க நீங்கள். அப்புறம் மாஸ்டர் ராதிகமான சொன்னாங்க, ராம்கி சாருக்கு புரட்டி போடுற சாங்குன்ட்டு. நீ சொல்லவே தேவையில்லை, புரட்டி புரட்டி போடுற சாங் அது. ராம் சார் ஹீரோ எடுக்கும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல சார். ஆமாம், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கார். இன்னொன்று, தீனி கொடுத்தா தானே நம்மளுக்கு காட்ட முடியும் எனர்ஜியை. நம்ம அப்போல்லாம் சிங்கிள் தான், இப்போ டபுள் ட்ரிபிள் ட்ரிபிள். அவர் ராம்கி சார் உங்களுக்கு திருப்பி யோகம் ஆரம்பிச்சிச்சு சார். சிங்கிள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ட்ரிபிளுக்கு போயிட்டீங்க, திருப்பி அடுத்த ரவுண்டு தான். அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் சாய் சரவணன் அவர்களுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். ஏன்னா எப்படி உதவி இயக்குனருடைய அடுத்த வளர்ச்சி வந்து எப்படி இயக்குனர் அப்படிங்கிறதோ அது மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜருடைய அடுத்த வளர்ச்சி வந்து ப்ரொடியூசர் தான். அதை கரெக்டாக அந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அவருக்கு என் வாழ்த்துக்கள்.
குருமூர்த்தி டைட் சூப்பர் பவராக இருக்குது. குருமூர்த்தினால பவர் தான். அது கீழே சர்ச்சைக்கு அப்பாற்பட்டவன், அங்கே தான் இடிக்குது. குருமூர்த்தின்னு போட்டு இங்கே சர்ச்சைக்கு அப்பாற்பட்டோம்னா எப்படி நம்புறதுன்னு தெரியல எனக்கு. குருமூர்த்தினால சர்ச்சை தான், இது அப்பாற்பட்டோம்னு சொல்கிறீங்க. அங்கேயே டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காரு டைரக்டரு. எந்த அம்பு அம்பு தும்புக்கும் போகாமல் தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்துன்னா சர்ச்சைக்கு அப்பாற்பட்டவன். ஓகே, இப்போ ராஜன் சார் எப்படி வாழ முடியும்? அப்படி சர்ச்சைக்கு அப்பாற்பட்டவனு ராஜன் சார்லாம் வாழ முடியாது. அவர் சர்ச்சைக்குன்னே பிறந்தவர் அவர். சர்ச்சைக்கு அப்பாற்பட்டவன் அவரை கூட்டு கூட்டு வந்துருக்கீங்க. அதனாலும் இங்கே காட்டுவார், நான் சர்ச்சை தான் ஏன் நான் அப்படின்னு காட்டுவார் எண்டில். ராஜன் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சர்ச்சைக்கு சொந்தக்காரன். அப்புறம் இந்த படத்தில் நட்டி சார், நட்டி சாரை பற்றி சொன்னால் ரொம்ப ரொம்ப மென்மையானவர், ரொம்ப ரொம்ப நட்புக்குரியவர். சில சினிமாக்காரர்களுக்குள்ள எந்த பந்தா துளியளவும் இருக்காது. ஒரு சராசரி மனுஷன். ஊரில் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டு எப்படி பேசுகிறோமோ அந்த மாதிரி பேசிக்கிட்டலாம். நம்ம போர் அடித்தாலும் அதை சிரிச்சுட்டே ரசிக்கிற ஒரு ஆள் தான். சில ஆளுக்கு மூஞ்சி காட்டிடுவாங்க, என்னடா போட்டு அடு அறுக்கிறானேன்ட்டு. நீ என்ன அறுத்து அறுத்தாலும் சரி அழகாக சிரித்து கடைசி வரைக்கும் ரசிச்சுட்டே கேட்பார். ஆ நட்டி சார் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கேமராமேன். ஒரு கேமராமேனாக அவருடைய திறமை நிறைய வெளிப்பட்டிருக்கு. பெரிய கேமராமேன் பேர் வாங்கியிருக்காரு. பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்கெல்லாம் விரும்புகிற ஒரு கேமராமேன் அவர் நட்டி சார். நட்டி சார்னா எந்த ஒரு ஹீரோக்களும் நோ சொல்ல மாட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பல ஹீரோக்கள் அவரை கேமராமேனாக விரும்புகிறாங்க. ஆனால் நட்டி சாருக்கு கேமராவோட இந்த நடிப்பில் ஒரு எப்போவுமே ஒரு ஆர்வம், ஒரு ஈர்ப்பு. அது வந்து உண்மையிலே நான் நிறைய பேர் பார்த்து வியந்திருக்கேன். ஒரு நடிகராக ஒரு நடிகர் நட்டிங்கிறதுலாம் அவர் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தோஷப்படுவார். அதுக்கான வாய்ப்பு இந்த படத்துலையும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு சார். ஆனால் என்னென்னா அவர் ஒரு சின்ன அதிசயம். இப்போ நம்ம thalapathivijay சார் ஒரு அதிசயம் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பாச்சி சிவாஜியோட இப்போ இளமையாக இருக்கார், இன்னும் அழகாக இருக்கார். இப்போ வாரிசு சாங்லிஸாக இருக்கார். அவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்கு பார்த்தா, என்னடா அதே இளமை அழகு இன்னும் கூடுது, கூடிட்டே போகுது. அதான் நட்டி சார் இது பார்த்தா பத்து வருஷம் பார்த்த கூட உங்கள் ரவிராஜ் சார் உங்கள் மிளகாவில் பார்த்த விட மிளகை விட இப்போ அழகாக இருக்குது.
அவர் அந்த அந்த இளமை இன்னைக்கு இளமையோடு இருக்கார். நட்டி சார் இந்த படம் பெரிய ஒரு ஹிட்டு, பெரிய ஹீரோ வரணும். நம்ம ரவிமரியா சார் இங்கே பார்த்தீங்கன்னா ரவிமரியா வந்து இயக்குனராக இருந்தவர் இன்றைக்கி முழு நேரம் நடிகர் ஆகிட்டார். அது மாதிரி நட்டி சார் கேமராமேனாக வளம் வந்து வளர்ந்துட்டு இருக்கார். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஹீரோவாக இருக்கார். இவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி திரையுலகில் நிறைய இயக்குநர்கள் இன்றைக்கி நடிகராக வந்துட்டாங்க. நிறைய டெக்னீஷியனும் ஒரு இன்றைக்கி நடிகராக வந்துட்டாங்க. அதை விரும்புகிறாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இன்றைக்கி எந்த துறை மதிக்கப்படுதோ, யார் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி மாறிடுறாங்க. ஏன்னா இயக்குனருக்கு சரியான மரியாதை இல்லை. இப்போ ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்டா ஹீரோட்ட போகிற அளவுக்கு யார் இயக்குனர்கிட்ட யாரும் திரும்பி வர்றதில்லை. அப்போ ரவிமரியாலாம் உஷாராயிட்டார். எதுக்கு இந்த வம்பு, என்ன உழைச்சாலும் மதிக்க மாட்டாங்க, நடிகரை தான் மதிப்பாங்க, நம்ம நடிகராக ஆயிடுவோம் அப்படின்னு ரவிமரியா முடிவு எடுத்திருக்காரு. அது மாதிரி நட்டி சார் நட்டி சார் மட்டும் இன்றைக்கி கௌதம் வாசுதேவன் சார் நிறைய பேர் நடிகராக வராங்கன்னா இன்றைக்கி சினிமாவில் ப்ரொடியூசர்லேருந்து இயக்குனர் மற்ற எல்லாருமே வந்து இன்றைக்கி ஹீரோ கையில் தான், இன்றைக்கி நடிகர் கையில் தான் இன்றைக்கி cinema உலகம் இருக்குது. ஆனால் எல்லாருமே அந்த நடிப்பு துறையில் அப்படி திரும்பி இருக்காங்க. அது ராஜன் சார். ஏன்னா எந்த இயக்குனர் ஒரு ப்ரொடியூசருக்காக ப்ரொடியூசருக்கு நஷ்டம் ஏற்படாமல் ஒரு ப்ரொடியூசர் டைரக்டராக இருக்கானோ அந்த டைரக்டரை ப்ரொடியூசர்லாம் மதித்தாலே cinema சரியாக வந்துடும். ப்ரொடியூசர் அழிக்கிற, ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை உண்டாக்குற, ப்ரொடியூசரை பற்றி கவலையே படாத இயக்குனர் தொடர்ந்து படம் கொடுத்து போய் இருந்தால் cinema உலகம் இன்னும் பின்தங்கி தான் போகும். அதனால் எந்த இயக்குனர் ப்ரொடியூசர் நினைக்கிறானோ, எந்த இயக்குனர் உண்மையாக உழைக்கிறானோ அந்த இயக்குனர் வந்து ப்ரொடியூசர்லாம் கொஞ்சம் அடையாளம் கண்டு அவங்களுக்கு தொடர்ந்து படங்கள் கொடுக்கணும். தனசேகரன் புதிய ஒரு இயக்குனர். ஆனால் ட்ரெய்லர் மாட்டிட்டீங்க, ட்ரெய்லர் ஓப்பனிங்கே மாஸ். நட்டி சார் அந்த ஜீப்பில் உட்காந்துருக்க ஸ்டைலு வேறு லெவல். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பெரிய வெற்றி படம் அமையணும். நம்ம ப்ரொடியூசருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சு இதில் பெரிய லாபம் சம்பாதிச்சு தொடர்ந்து படங்கள் எடுக்கணும். ப்ரொடியூசராக மேனேஜராக இருந்து ப்ரொடியூசராக ஆகிறது ஒரு வெற்றி, வெற்றி பட ப்ரொடியூசர் ஆகிறது அடுத்த வெற்றி. அந்த வெற்றி கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க. உங்களுக்கு தெய்வ பக்திலாம் ஜாஸ்தியாக இருக்குது. இஷ்ட தெய்வத்தையே பார்ட்னர் ஆக்கிட்டிய. எல்லோரும் இஷ்டப்பட்ட பொண்ணத்தையும் பார்ட்னர் ஆக்குவாங்க. இவர் இஷ்ட தெய்வத்தையே பார்ட்னர் ஆக்கியிருக்காரு. பக்தி அந்த அளவுக்கு இருக்குது. அந்த பக்தி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டாக்கும். இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து டெக்னீஷியனுக்கும் அனைத்து நடிகர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.